மகாவா பேர். அந்த பொண்ணு ப்ரொஃபைல் கூட போடுறேன் பாரு.
ம்.
அந்த பொண்ணு வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்குது, ஊன முட்டவனை எதுக்கு நீ கல்யாணம் பண்ண அப்படின்னு. ஸ்மைலிங் வேற, ஸ்மைலிங் போட்டு வேற.
ம்.
ஆ இல்லை இல்லை, எல்லாருக்கும் தெரியும் ஊன முட்டவன் ஹேண்டிகேப்பு முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
நீ என்ன நல்லா பாத்துக்கிறதுக்கு அது போல. ம்.
முடிச்சு எங்கள் அப்பா படிக்க வேணான்னு சொன்னார். ஏன்னா நாலு பேர் முன்னாடி உன்னை தூக்க கஷ்டப்படணும், நாலு பேர் முன்னாடி நீ அசிங் ஏன்டா அவங்க முன்னாடி தூக்குறாங்க, பரவாயில்ல நீ வீட்டில் ஏறா நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இல்லைப்பா, நாலு பேர் வந்து எங்களை பார்த்து நாலு பேர் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காக தான் நாங்கள் வீடியோ பண்ணுறோம். அது வந்து பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிறவங்களுக்கு தெரியும். அது உங்களை மாதிரி தற் லலி என்ன பண்ணுற?
என்னப்பா? சமையல் செஞ்சுன்னுக்கிறேன்.
சமையல் செய்றியா?
ஆமா, செய்ய போறேன், இன்னும் செய்யல, செய்ய போறேன்.
ஆ, செய்ய போகிற. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில்?
ஆமா. இன்னைக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி.
வெஜிடபிள் பிரியாணி.
ஆமா,
நேடி அதுனா ஸ்பெஷலாக என்ன? வெஜிடபிள் பிரியாணி எப்பவும் செய்கிற மாதிரி தான் செய்ய போகிற.
எப்பவும் செய்யற மாதிரி தான்ப்பா.
ஆ
இருந்தாலும் இந்த வெயில் டைம்ல வந்து நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும்ல, ஆனா அது காய்கறிங்க தான் சாப்பிடணும்.
ஓகே, சரி,
அதனால வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வெஜிடபிள் பிரியாணி செய்யலான்னு இருக்கேன்.
ஓகே, ஆ ஓகே.
இது கூட வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் போட போறேன்.
பன்னீர் போட போகிற. First பன்னீர் பன்னீர் ஃபஸ்ட் டைம் வரா?
பன்னீர். ஆமா ஆமா,
இது வரைக்கும் பன்னீரே போட்டு நீ செஞ்சது இல்லைல்ல?
அதான் சரி செஞ்சு தரேன், சாப்பிட்டு பாருங்க.
அப்படியா?
பன்னீர் போட்டு பிரியாணி.
பன்னீர் போட்டு வெஜிடபிள் பிரியாணியா?
ஆமா.
ம், ஓ
ஆ. ஆனா இன்னைக்கு வாங்கின காய்கறி எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ?
இந்த உருளைக்கிழங்கு, இந்த இது பாருங்க பா, இந்த உருளைக்கிழங்கு, இந்த ரெண்டு கேரட், இந்த பீன்ஸ் ஒண்டி அறுபது ரூபாய். இது ஒண்டி அறுபது ரூபாய். இங்க பாருங்க, இந்த கேரட்டு, இந்த பீன்ஸு, இந்த உருளைக்கிழங்கு, இது ஒண்டி அறுபது ரூபாய்.
அறுபது ரூபா. ஆ, வா, காய்கறி விலை செம்மையாக இருக்கிறது போலக்குது.
வெயில் இல்லை, அதனால காய்கறி விலை அதிகமாக தான் இருக்கும்.
ஆ ஓகே. இன்னும் ஒரு அறுபது ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டால் ஒரு கிலோ கறி சிக்கனு.
ஒரு கிலோ கறி சிக்கன் பார்க்குறோம், ஆனால் அது எவ்வளோ ஹீட் இந்த வெயிலுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
அதுவும் இந்த காய்கறிங்க செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்னண்ணா
என்னண்ணா அஞ்சிட்டியா? ஓகே, அம்மாவும் அஞ்சிச்சு.
நானும் அரிஞ்சிட்டு வச்சிட்டிவானிம்மா.
நல்லா இல்லையா அது?
இதாப்பா பன்னீர்.
பன்னீர், நெய். ஓகே, எண்ணெய் ஊற்றலையா? நெய் தானா?
இல்லை, இது பன்னீர் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
என்னண்ணா?
ஆ வராங்க ஆயா வராங்க. ஆயா அண்ணா உனக்கு பன்னீர் வேணுமா? ம் ஓகே, இது எடுத்துன்னு வராங்க. லலிதா, ஸ்ரீவாணிக்கு பன்னீர் வேணுமா?
செஞ்சு தான் கொடுக்கணும்.
அப்படியா? இதா பச்சை சாப்பிடக்கூடாதா?
ஆஹா.
கேக்கு செம்ம சூப்பராக இருக்குது லைஸு. வேணுமா உனக்கு? ஆ, நான் எடுத்துன்னு தரேன் இரு. அப்பா எடுத்துன்னு தர சொல்கிறேன் இரு.
சட்டி நல்லா காஞ்சிடுச்சுப்பா. இதை போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ஓகே. ஆ சரிப்பா,
இன்னும் சின்ன சின்னதாகவும் போட்டுக்கலாமா? இன்னும் சின்ன சின்னதாக போட்டுக்கலாமா?
போட்டுக்கோ போட்டுக்கோ. என்ன சின்ன சின்னதா?
ஏன்னா நீங்கள் வந்து சாப்பிட்டதுல தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் சாப்பிட போறீங்க.
நீ சாப்பிட்ருக்கியா?
ஆ
நல்லா இருக்குமா அந்த பன்னீர் போட்டா இது போட்டாங்கன்னா?
சூப்பராக இருக்கும்.
பாலோட ஐட்டம் தானே இதெல்லாம்.
ஆமாம், இது பாலோட ஐட்டம் தான். சரிப்பா, இதை பொரிச்சு எடுத்துடலாம் இப்போ நம்ம.
ஓகே, அப்படியே நெய்யில் பொரிச்சு எடுத்துமா.
ஆமாம், ஏன்னா நெய்யில் வறுத்தாதான் நல்லா இருக்கும் அதோட டேஸ்ட்டு. அப்படியே போட்டால் நல்லா இருக்காது.
என்னம்மா?
என்னண்ணா
ஏ அவளுக்கு வேணுமா இது?
நெய் நெய் வேணுமா? இதோ தரேன் இருப்பட்டு.
நெய் வேணுமாம்மா? என்னடி எட்டி பார்க்குற இதில் கூட?
இல்லை, அடுப்பு வந்து தொலைவா வச்சிருக்கேன்ல, அதனால நான் எட்டி பார்க்குறேன் ரெடி என்ன எப்படி இருக்குன்னு.
ஆ இங்கே பாருங்க, என்ன சாப்பிட்ற ஸ்ரீவாணி? ஸ்ரீவாணி என்ன சாப்பிட்ற? ஆ நெய்யா? நெய்யா சாப்பிட்ற? இங்கே பாரு, அப்பா பாரு, நெய். என்னண்ணா நெய் சாப்பிட்றியா? ஐயே,
அவன் என்ன மாதிரி அவங்க ஆயா மாதிரி நெய் சாப்பிட்றதுல.
அவ்வளோதானா லல்லி?
அவ்வளோதான்பா.
இவளுக்கு அது ஏதோ சாப்பிட்றதுன்னு நினச்சின்னு வரா லலிதா. அவ்வளோதானா?
அதான் இல்லை, ஸ்டைலும் நல்லா இருக்குதுல்ல.
ஆ
ஏ ரோஸ் ரோஸ் ரோஸு உனக்கு ஏற்ற ரோஸுன்னா பீஸு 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 உனக்கு ஏற்ற பீஸுன்னா
அதகுது பாரு, ரோஸு ரோஸு rose.
Lalitha, ready, one two three four start. துக்குலு துக்குலு துக்குலே துக்குலு துக்குலு துக்குலே துக்குலு துக்குலு துக்குலே துக்குலு துக்குலு துக்குலே ஏ துக்குலு துக்குலு துக்குலே ஏ துக்குலு துக்குலு துக்குலே ஏ துக்குலு. ஐ அவ இந்த பக்கமும் அந்த பக்கமும் பண்றாடி. இப்போ பாருங்க, நான் பாட்டு பாடுறேன், கரெக்டாக வளையல்னு தெரியுமா? கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ கன்னத்துல தாரிய முத்தம், இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம்.
போட்டுறேன் போட்டுறேன். அவன் என்னன்றா, வாயை மூடிக்கின்னு சமையல் செய்யுன்றா.
ஆ ஓகே, நான் போட்டேன்.
லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போட்டாச்சு.
ஓகே,
பட்டை எத்தனை வர மறந்துட்டேன், அதனால போடல. இப்ப வெங்காயம்
அடி பாவி.
போடுற வெங்காயம் போடுற பட்டை போட்டா ஒன்னா
ஓட ஒரு ரெடி. நீ நடியே மிக்ஸ் பண்ண பட்டை போட்டியா?
போட்டேன்.
நாளி இந்த வெயில்ல ஒன்றும் பண்ண முடியல போலக்குதே.
ஆமாப்பா, செம்ம வெயில்பா.
செம்ம வெயிலுங்க. அப்படியே ஃபுல்லாக ஜாக்கெட்டே ஃபுல்லாக நனைஞ்சிச்சு, ஃபுல்லாக முதுகு கிதுகு எல்லாம் நனைஞ்சிச்சு. ஸ்ரீவாணி வேற அழுதுட்டு இருக்காங்க, கண் எரிச்சலுன்னு போயிட்டா. இப்போ பசி ஏற்றுக்கிச்சா என்னன்னு தெரில, அழுதுட்டு இருக்கா. என்னப்பா என்ன போட போற? இஞ்சி பூண்டா?
ஆமாப்பா, வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இது கூட
ஓகே,
இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது கூட கல் உப்பு.
ஓகே. ஆ அதை வராங்கம்மா தங்கம், அம்மா வந்து ரெடி தங்கம். ஆ ஓகே ஓகே, அழுவாத அழுவாத, இந்த அம்மா வந்துரு, இந்த அம்மா வந்துரு, ஒரே ஒரு அஞ்சு டூ மினிட்ஸ்.
இது கூடவே இந்த புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம்ப்பா.
ஓகேப்பா, போடுப்பா போடுப்பா. அம்மா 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 என்னங்கிறாடியா. இந்த வந்துச்சு வந்துச்சு இரு, அம்மா அதை முடிஞ்சிச்சு.
தக்காளி போட்டு.
ஆ போடுப்பா போடுப்பா. ஒரே அழங்க. ஆ அம்மா அம்மா அம்மான்ட்டு அவளுக்கு பசி எடுத்துக்கிச்சு ஸ்ரீவாணிக்கு. அதனால் போயிட்டு பால் கொடுத்துட்டு வந்தேன்.
வா அம்மா கிட்ட போலான்னா நான் வரமாட்டேன், எனக்கு கண்ணு எரியுதுன்றான். கை காட்டுறான் நைனா. இப்ப போய் உள்ள இட்டுன்னு போய் பெட்ரூம் உள்ள இட்டுன்னு போய் டேபிள் ஃபேன் வச்சுட்டு வந்தேன். படுத்துன்னு ஒரே கத்தினுக்கிறா, கால் ரெண்டு காலை வச்சுக்கின்னு அம்மா கத்தினுக்கிறா.
அம்மா அம்மா
சரி நீ போமா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவளை அனுப்பிட்டேன்.
கத்தி கத்தி தூங்கிட்டாளா இல்லையே?
தூங்கிட்டாப்பா. தூக்கத்துக்கு தான் அவ கத்துனது. நான் உள்ளே போனோடனே சிரிக்கிறா பார்க்க பார்க்க பார்க்கன்ட்டு. ஒரு சொட்டு தண்ணி இல்லை கண்ணில்.
சும்மாவே உன்னை கூப்பிடணும்ல.
கூப்பிடணுன்ட்டு. மசாலா ரெடி ஆயிடுச்சுப்பா. தக்காளி, வெங்காயம், பட்டை, லவங்கம், இஞ்சி பூண்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
ஓகே.
நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். கூடவே மஞ்சத்தூள்.
மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி கொடி நீ.
சொல்ல என்ன இது பண்ணா பாட்டு பாடுற பைத்தியமா நீ?
ஏய், உண்மையிலே பாட்டு இருக்குடி.
என்ன பாட்டு
மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வண்ண கொடி நீன்ட்டு ஏதோ ஒரு பாட்டு இருக்குது. இந்த வாழை படத்துல, அந்த ப- அந்த படத்துல தான் அந்த பாட்டே வந்து தெரிய வந்தது.
தெரியல.
அப்பா அந்த டீச்சர் கூட அந்த சொக்கா கிழிஞ்சிச்சுன்னு அந்த அந்த படம் கூட நீ பார்த்துருப்ப. லாஸ்ட்ல எல்லாருமே இறந்துருவாங்களே, அவன் அக்கா லாரி ஆக்சிடென்ட், வாழைத்தார் இட்டுன்னு போறது. வாழைத்தாரி.
நெப்போலியன் பாட்டு ஒன்று ஹிட் ஆச்சே.
ஆ ஆ அந்த படம் தான். அந்த படத்துல வந்து ஸ்கூல்ல தயிர் கர்டு இல்லைக்கா கர்டு
கார்டு. இது கூட வந்து நம்ம இந்த கட் பண்ணி வச்சிருக்க காய்ங்களெல்லாம் போட்டுடலாம் எல்லாத்தையுமே.
பட்டர்
அதுவும் போடணும், இப்போ இல்லை, இன்னும் இருக்கு டைம்.
ஓகே, இன்னும் இருக்கு.
ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும் காய். ஏன்னா காய் வதங்குச்சுன்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும். காய் நல்லா வதங்கட்டும். அது கூட நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஓகே ஓகே, ஒரே டம்ளரா?
ஆமாம், ஏன்னா காய் வந்து அடி பிடிச்சிரும். அதனால ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிங்கன்னா நம்மளுக்கு வேக.
எங்க அந்த ஒரு கிளாஸ் காட்டு பார்த்துங்க. அந்த ஒரே ஒரு கிளாஸ் டீ குடிக்கிற கிளாஸ்.
நான் இதில் தான் வந்து ஆனால் அரிசியும் எடுத்து வச்சுருக்கேன்.
எத்தனை கப்பு?
நாலு கப்பு.
நாலு கப்பு அரிசி. என்னம்மா?
என்ன நைனா வெளியில செய்துங்கிறா?
ஓ ஆ மிராண்டா.
இந்த லலிதா.
ஊற்றி வைமா. நான் தண்ணி ஊற்றிடுறேன்னா, ஏன்னா காய் நல்லா வெந்துருச்சு, இதை தண்ணி ஊற்றிடலாம்.
ம், ஊத்து ஊத்து.
என்ன டம்ளர் சின்னதா எடுத்துன்னு வந்துக்கிறீங்க? ஜூஸ் வந்து பெரிய பாட்டில் இருக்குது.
நாங்க ரெண்டு டம்ளரா குடி.
<laughs> பாரு, ரெண்டு டம்ளரா குடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே கேனோட கூட குடி.
ம், குடிச்சிட்டா போச்சு.
ம், உனக்கு இல்லாததா?
எனக்கு இல்லாதல, எனக்கு தான்.
நீ குச்சி மிச்சம்தான் எல்லாருக்குமே. ஆ பாப்பா, நீ குச்சி மிச்சம்தான் எல்லாருக்குமே.
ம்
மாமா தோக்குது பாரு. ஆ, செங்கல் மலை.
இல்லை நானா ஊத்திக்கிச்சுன்னா ஆ
கரெக்டு. ம், ஃபர்ஸ்ட் லலிதா.
குண்டா மேலதான் இது
நானா
லலிதா.
ஊத்திக்கிறது.
நம்ம சாதா அரிசி, நம்ம வீட்டு அரிசிலேயே தான் இப்போ நம்ம சாப்பாடு வடிக்கிறோம்ல, அந்த அரிசிலேயே தான் செய்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து நாலு டம்ளர் நாலு டம்ளர் அரிசி, எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன்.
Okay okay okay
ஆனால் இப்போ நம்ம அரிசி போடுறப்ப அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஏன்னா தம் போட்டு செய்யறதுல டேஸ்ட்டும் வேற லெவலில் இருக்கும்.
okay okay.
நைனா உனக்கு கூட ஊற்றி தர்றாரு.
ஆ, நீங்க குஷ்டி எனக்கு எத்தனை வந்துருமா? அங்கே வச்சா சில்லு நாறிடும்.
சரி நைனா.
ஓகே லலிதா, எடுத்து குடி. வாங்க, நீங்களும் குடிக்கலாம் மிரண்டா எங்கள் கூட சேர்ந்து. அப்படியே நான் எங்கள் வீடியோ பார்த்துக்கின்னு அண்ணா அப்படியே போய் கடையில் போயிட்டு ஏய் மிரண்டா வாங்கிட்டு வந்துங்க, இல்லை ஃப்ரூட்டி மாதா எதனா வாங்கிட்டு வந்து குடிங்க.
ஸ்ரீவாணி
ஆமாம்.
ஆனுவா
ஆ, வெயிலில் உட்காந்துக்கிறம்மா, இப்படி நகர்லவா?
இதோ கொஞ்ச நேரம் தான் இருமா ஊத்துறேன்.
குளு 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 குளுன்னு இருக்குதுப்பா.
குளு குளு குளுன்னு இருக்குது மாப்பிள்ள, அதானே?
ம்,
இந்த லலிதா
ஊத்துமா ஊத்துமா.
ரெண்டாவது ரவுண்டு போயிட்டு இருக்குங்க. பேட்டைக்காரன் ரெண்டாவது ரவுண்டு போயிட்டு இருக்கான்.
நான் ஏன் தெரியுமா ரெண்டாவது ஊத்திக்கிறேன்?
ஆ
சில்லுன்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட யாருக்கிட்டையுமே கேட்கல குடிங்கன்ட்டு.
ஓகே.
அதனால அவங்களால தான் இப்போ நான் ரெண்டாவது ஊத்தினேன். எல்லாம் ஊத்தின்னு இருக்க மாட்டேன்.
அப்படியா? என்ன
எல்லாரும் மிரண்டா குடிங்க.
<laughs> எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? வெயிலுக்கு கூலிங்கா இருக்கா?
வெயிலுக்கு நல்லா இருக்குது. நீ எவ்வளோ தண்ணி குடிச்சாலும்
ஆனா இதுல ஒன்னா தெரியுமா ஒண்ணு, ஓப்பன் பண்ணிட்டோம்னா அன்னைக்கே குச்சி காலி பண்ணிடணும்.
ஆ, ஏன்?
அந்த ஏர் போயிடுச்சுன்னா அது டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்ப நாம இது குடிக்கிறப்ப அந்த ஏர் ஒரு மாதிரியா இருக்குல்ல, நல்லா இருக்கும்.
ஐயையோ, இது வேற இருக்கா?
அது மறுநாள் குடிக்கிறப்ப வெறும் தண்ணியை குடிக்கிற மாதிரி, இனிப்பு தண்ணியை குடிக்கிற மாதிரி இருக்கும்.
ம் சரி சரி, இதுவும் தெரிஞ்சுக்குங்க நீங்களும். அப்போ வந்து ஸ்ப்ரைட்டு தான் வாங்கி வச்சுக்கணும் போல இருக்கு.
இப்ப குடிக்கிறப்ப அந்த நாக்கு ஜிவு ஜிவுன்னு இருக்குல்ல. ஆ, எல்லா ஜூஸுமே அப்படிதான் இருக்கும்.
ஸ்ப்ரைட்டு தான் வாங்கி வச்சுக்கணும் எல்லா ஜூஸுமேவா?
எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
சரி ஓகே. நல்லாலே
என்னப்பா கொச்சிச்சுப்பா நல்லா காய் வெந்துடுச்சு.
காய் நல்லா வெந்துச்சா?
இருந்தாலும் நம்ம சாப்பாடு அரிசியும் வேகுதுல்ல, அப்பயும் காய் கொஞ்சம் வேகும்.
ஆ ஓகே.
நான் அரிசி போட்டுக்கிறேன்.
ஆ ஓகே. நம்ம வீட்டு அரிசியா லலிதா?
ஆமாப்பா, நம்ம வீட்டுல சாப்பாடு அடிக்கிறோம்ல, அதே அரிசி தான்.
ம்.
அதுதான் நான் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு தம் போட்டுடலாம்.
ஓகே.
ஏன்னா பத்து நிமிஷத்துல நம்மளுக்கு அரிசி வெந்துடும். அந்த டைம் தம் போட்டுடலாம்.
ஏய், எப்போ தாண்டி பட்டர் போட போறேன்? நானும் கேட்டுனேக்கிறேன்.
இதுனா பட்டர்னா சாப்பிட்ற பிஸ்கெட்டா இது? பட்டர் போட வர பட்டர் இல்ல, அது பன்னீர்.
ஆ, நானும் கேட்டுனேக்கிறேன். ஆ, பன்னீரா? எப்போ தாண்டி போட போற? அதை
போடுறேன் இரு.
வாங்கி வச்சுட்டு அறுத்து வச்சுட்டு இப்போ வறுக்க வச்சுட்டு ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கிறேன். எப்போ தான் நானும் பார்த்துனுக்கிறேன், இப்போ போடுவா அப்போ போடுவான்னு பார்த்துனுக்கிறேன்.
நான் ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊத்துறேன்னா, ஏன்னா நம்ம தம் போடுறோம்ல, அப்போ சாப்பாடு வந்து கொஞ்சம் வேகாத இருக்கும்.
ம், ஊற்று ஊற்று. ஆ, ஆமாம், நான் சொல்லாததெல்லாம் செய்யு, நான் கேட்கறது மட்டும் செய்யாத.
இரு, உப்பு காரங்குதான்னு பார்த்துக்கிறேன் ஃபஸ்ட்டு.
ஓகே. ஆ, பாரு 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 பாரு.
எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே.
ராஜமாதா வாங்க, உப்பு காரங்குதா பாருங்க.
ஆ,
இதோ வரேம்மா.
ஓகே. என்னம்மா,
உப்பு தான் கம்மியாகிற மாதிரி இருக்குதுமா, காரம் போதும்.
சால்ட்டு இந்தாம்மா.
உப்பு போட்டுக்கலாமா?
ஆ அதோ கொஞ்சம்தான்,
கொஞ்சோண்டு. ஓகே, தேவையான அளவுக்கு உப்பு.
ரொம்ப கலக்கக்கூடாதுல்ல, அரிசி உடையும்ல.
அது பிரியாணி அரிசி தான் உடையும், இது உடையாது.
முடிச்சா
ம்
Five minutes later.
நல்லா இல்லையா? எவ்வளோ தானே தம் போடணுமா?
ஆமாண்ணா, நான் சாப்பாடு வெந்துருச்சு. இங்கே பாருங்க, வெந்துருச்சா?
ம்,
தண்ணியும் லைட்டாக தான் இருக்குது. இது கூடவே நம்ம தண்ணி தெளிச்சுட்டு தம் போட்டுடலாம். இப்போ இது கூடவே நம்ம பன்னீர் போட்டுக்கலாம் நானா, ஏன்னா தம் போட்டுருக்கோம்ல, அதனால கூடவே பன்னீர் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி என் வாயில் ஒன்று போட்டுக்கலாம்.
தம் போடும்போது தான் பிரி. ஆ, போடு போடு.
தம் போடுறேன் இல்லை நானா, அதனால சும்மா கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கணும்.
அவ்வளோதானா லாலி?
அவ்வளோதான்பா.
என்ன தேடி பயந்துனுக்குற?
மேலே தேங்காய் அறுத்துனுக்குறாங்கல்ல, தம்மு தம்முன்னு இது எனக்கே நேரம் சரியில்லை அதுக்குது.
சரி விடு லாலி, எறிட்டான்.
அவன் மூஞ்ச வரான்.
என் பயம் எனக்கு. எப்பா பாத்துப்பா.
ஏ.
நம்ம வீட்டு மரத்துல நம்ம மச்சினர் வந்து தேங்காய் அறுத்துன்னு இருக்காருங்க. ஏன்னா முத்தி போயிடுச்சான் அது, அதனால அவரே சொல்லிட்டாரு அறுத்துருங்கன்ட்டாரு. இதுல என்ன எப்போ குத்து வரும்னு தெரியல. ஆ அங்கே இருங்க.
சரியா? ஆ டைட் பிடி. டைட் தாங்க. ஆ வெட்டு நீ வெட்டு.
செம கொலைங்க, செம கொலைங்க.
மட்டையில மாட்டிக்கிறேன். கயிறு.
ஏய் பொறுமாடா, பொறுமை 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 பொறுமை.
இறங்கு. ஓ கயிறை பார்த்தா கயிறை பார்த்தலாம். விட்டுரு விட்டுரு, அவ்வளோ கீழே போயிடுச்சுண்ணா. விடு. கிட்ட வா, கிட்ட வா. அவ்வளோ கிட்ட போயிடுச்சு.
விழுந்துச்சு லலிதா.
நான் கமலா, நான் முத்திட்டுதா இல்லையா? கரெக்டா சொல்லு.
ஆடா முத்திட்டு இருக்குது இவனே, அவன் தான். இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா மொத்தம் காலி.
இப்போ என்ன பண்ண போற? தேங்காய் தான் அப்புறம் அது.
பாருங்க எவ்வளோ தேங்காய் வருங்க, ஃபுல்லாக முத்திட்டு இருக்குதுங்க. சரிங்க போட்டாச்சுப்பா.
ஓகே
ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
சரி பாரு பாரு.
ஆ
அடி பிடிக்கலல்ல?
இல்லை இல்லை சூப்பராக வந்துச்சுப்பா. ஸ்ரீவாணி பாப்பா நெய் சாப்பிட்டு சாப்பிட்டு நெய் காலி ஆயிடுச்சு. மேலே நெய் ஊற்றிக்கலாம்பா.
அவ்வளோதானா?
ம் இது வந்து கல்யாணத்துக்குலாம் இந்த பிரியாணி தான் வெப் இந்த பிரியாணி தான் வைப்பாங்க. ஏன்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால இந்த பிரியாணி தான்
ஓ அதனால
இப்போ கல்யாணத்துக்கு செய்த மாதிரி செஞ்சியா?
வைப்பாங்க. ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக வைப்பாங்கல்ல அந்த பிரியாணி.
சரி. ஆமாம் ஆமாம்,
ஆனால் அதை விட நான் செய்து டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். இருக்கிறியே, அதை விட பெருசாக தான் இருந்தது.
தண்ணி கூட தெரியல உள்ள.
இளநீர் இருக்கு லலி. அப்புறம் அந்த பக்கத்துல இருக்குது பாத்தியா அந்த மரம், அதுதான் வந்து இளநீர். இதுவும் இளநீர் தான், கொஞ்சம் விட்டோம்னா அது முத்திரும். அது
இது
போடு. ஏய்
ஐயோ
ஏய்
அட
ஏய் இந்த மாதிரி அசிங்கப்படுத்தக்கூடாது.
ஏய் நல்லா வாடி.
தேங்காய்ப்பா நல்லா முத்திட்டு இருக்குதுப்பா. அது பாருப்பா
ஆ பார்த்து பார்த்து.
பத்து அடி அடிச்சுனுக்கிறாடா அத்தை.
ஆ
செம்மையா இருக்குது தேங்காய் முத்தி போயிட்டு. நான் என்ன பண்றது? இது நல்லா இருக்கு.
ஆனா தண்ணி இருக்கா உள்ள? கொஞ்சம் ஏதாவது இருக்கா இல்லையா?
ம்
குடி குடி.
கீழே ஊற்றிங்க அப்படி வச்சா.
ஏ கீழே ஊற்றிக்கண்டி, கீழே ஊத்துது ஊத்துது லல்லி ஊத்துது, நீ மக்கிலே குடு.
தண்ணி கம்மியாக தானே வரும்.
அது சூடா இருக்குதுப்பா தண்ணி.
அப்பா
போடு
தேங்காய் சூப்பராக இருக்குது லல்லி.
தேங்காய்மா.
தேங்காய்ப்பா. இப்போ நம்ம இதை கட் பண்ணி சக்கரை போட்டு சாப்பிடலாம்.
ஆ நல்லாயிருக்கும்.
தேங்காய் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும் அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க, கொரியர் பண்ணிடுறேன்.
என்னது தேங்காவை?
ம் ம்
ஆ ஸ்ரீவாணி தூங்கி வந்துட்டீங்களா? தூங்குனீங்களா? நல்லா தூங்குனீங்களா? ஆ ஓகே. அம்மா பூவா செஞ்சுருக்காங்களா? ம் ஓகே. லலிதா எடு, லலிதா
இதோ எடுக்கிறேன்பா. ஆ சரி, பார்த்து எடுன்றா.
பார்த்து எடுன்றா, பார்த்து எடு.
சாப்பாடு எப்படி இருக்குது பாருண்ணா.
ம் மேலே பாரு, அதோ பாரு, மேலே பாரு, செவுத்து மேலே பாரு.
அது மேல ஸ்ரீவாணி மியா அங்க இருக்குது, அங்க ஒரு மியா இருக்கு.
ஆ அங்க அங்க பாரு இருக்குதா மியா? ஆ எங்க இருக்குது நானா மியா? ஸ்ரீவாணி மியா அங்க இருக்குதுங்க, ரெண்டு மியா அதுங்க. ஸ்ரீவாணி மியா இந்தா, நீ காட்டு அவங்களுக்கு, நீ அவங்களுக்கு. மகான்னு ஒரு பொண்ணு இருந்தா ப்ரொஃபைல் கூட பா கா காமிக்கிறேன். மகான்னு, மகாவா பேர் அந்த பொண்ணு ப்ரொஃபைல் கூட போடுறேன் பாரு.
ம்
அந்த பொண்ணு வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்குது, ஊன முட்டவனை எதுக்கு நீ கல்யாணம் பண்ண அப்படின்னு ஸ்மைலிங் வேற, ஸ்மைலிங் போட்டு வேற கமெண்ட்ஸு.
ம்
ஆ
அதுக்கு என்ன வந்துச்சான்? அதுக்கு அதுக்கு என்ன வந்துச்சான்?
ஆ தெரியலையே. ஆ
ஒரு வேளை நீ நல்லா பாத்துக்கிறது அதுக்கு பொறாமையா இருக்குது போல இருக்குது.
ஆ மியாவா? ஆ ஆ இல்லை இல்லை, எல்லாருக்கும் தெரியும் ஊன முட்டவன் ஹேண்டிகேப்பு முடியாதன்னு எல்லாருக்கும் தெரியும்.
நானா நீ என்ன நல்லா பாத்துக்கிறதுக்கு அதுக்கு பொறாம. ம்
எல்லா முடியாதவனும் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் எவன் சாதிச்சிருக்கான் அதை மட்டும் சொல்லு. நான் சோசியல் மீடியாவில் வந்து இந்த அளவுக்கு ஹேண்டிகேப்பாக இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி ஒரு பொட்டை பொண்ணு ஸ்ரீவாணி ஒரு குட்டி ஏஞ்சலை நான் பெற்று எடுத்து இந்த அளவுக்கு வந்து சோசியல் மீடியாவில் வந்து இந்த அளவுக்கு நான் பிரபலமாக இருக்கேன்னா யாரால? தனிப்பட்ட முறையில் திறமை திறமை எவனுக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த திறமை எனக்குள்ளே இருக்குது. நான் வந்து பிகாம் வரைக்கும் முடித்து எங்கள் அப்பா படிக்க வேணான்னு சொன்னார். ஏன்னா நாலு பேர் முன்னாடி உன்னை தூக்க கஷ்டப்படணும், நாலு பேர் முன்னாடி நீ அசிங் ஏன்டா அவங்க முன்னாடி தூக்குறாங்க, பரவாயில்ல நீ வீட்டிலே இருடா நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இல்லைப்பா நாலு பேர் வந்து என்ன தப்பாக நினைக்கக்கூடாது கூடாதுன்னு என்ன நாலு பேர் சொல்லக்கூடாது, உன் பையன் என்ன பண்றான்? ஆ டென்த்து. ஆமாம் அவனால் முடியலப்பா, அவன் நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்றதுக்காகவே நான் டிகிரி முடித்தேன். இந்த அளவுக்கு வந்து நானாக சுயமாக லவ் பண்ணேன். அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எனக்குன்னு ஒரு பொன் குழந்தை பெ பிறந்திருக்குது. எல்லாருமே சொல்லுவாங்க, ஆ அவன் தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ண, அவனை தெரிஞ்சு தானே குளிக்க வைக்கிறது கூட அவனை தெரிஞ்சு தானே நீ எல்லாம் இதெல்லாம் மாட்டேன்னு. குளிக்க வைக்கிறதுக்காக மட்டும் நான் போடல. என்ன மாதிரி பசங்க தமிழ்நாட்டிலையும் சரி வேர்ல்டு ஃபுல்லாகவும் என்ன மாதிரி பசங்க வந்து வேர்ல்டு ஃபுல்லாக நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இந்த வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறாத நிறைய பேர் வந்து முடங்கின்னு வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கின்னு அவங்கவுங்க வந்து சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கு அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. என் வீடியோ பார்த்து பரவாயில்ல அந்த அண்ணன் இந்த மாதிரி பண்ணுறாரு, நம்மள வந்து எதனா ஒரு தொழில் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறலாம், எதனா ஒரு வெற்றி கிடைக்காதானா வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கிறதுக்காக தான் நான் வீடியோ பண்ணுறேன். என்ன மாதிரி பசங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய பேர் முன் வந்திருக்காங்க. இப்போத்தையும் சரி என் வீடியோ பார்த்து நாலு பேர் வந்து பொண்ணுங்க வந்து இந்த மாதிரி இருக்கா, இல்லை அந்த அக்கா அந்த அண்ணனை தூக்குறாங்க, என்னாலையும் பார்த்துக்க முடியுன்ட்டு நிறைய பேர் வந்து என்ன மாதிரி பசங்களை கல்யாணம் பண்ண முன் வந்திருக்காங்க. அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு போதும். மற்றபடி உங்கள் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ரீப்ளே கிடையாது. இது வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, என்கரேஜ் பண்ணுறதுக்காக நாலு பேர் வந்து எங்களை பார்த்து நாலு பேர் வந்து திருந்ததுக்காக இல்லை, எங்களை பார்த்து நாலு பேர் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காக தான் நாங்கள் வீடியோ பண்ணுறோம். அது வந்து பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிறவங்களுக்கு தெரியும், அது உங்களை மாதிரி தற்குறிங்களுக்கெல்லாம் தெரியாது. அவ்வளோதான். சரி லலிதா, நீ சாப்பிடு லலிதா. ஆ சிவா நீ சாப்பிட்டு சாப்பிடு, அம்மா செஞ்சது சாப்பிடு, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? மியாக்கும் கொடு லலிதா, மியா கொடு லலிதா.
ம் இந்தா மியா, இந்தா.
ஆ மியா கொடு. ஆ மியா கொடு. ஆ மியா ஆ கொடு. ஆ காட்டு ஆ காட்டு. ஆ ஆ ஆ மியா சாப்பிட்டுச்சு.
ஆ சாப்பிடுச்சு மியா. பன்னீரோட. ம்
எப்படி இருக்கு லலிதா? நல்லா இருக்கா? மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பன்னீர் போட்டு வெஜ்ஜு பிரியாணி செம்மையா இருக்கும்.
ம்
ஆ என்னண்ணா?
ம்
ஆ ஓகே, சூப்பரா இருக்குதா? ஓகே. இந்த முட்டை தோசை போட்டல, நீ எத்தனை தோசை சாப்பிட்ட?
ஆமாம்.
ரெண்டு தோசை சாப்பிட்ட.
ம்
அம்மா எத்தனை தோசை சாப்பிட்டாங்க? நீ எல்லாத்தையும் யாருக்கு குத்த? அம்மாவுக்கு தானே குத்த.
என்ன?
அந்த தற்குறிங்களுக்கு தெரியல, ஆஹ் அம்மாக்கே கொடுக்குறா இவன் என்ன முன்ன பின்ன தோசையை பார்த்துருக்கலாளா பார்க்கலையா என்ன எதுக்கு வந்து அவங்க கமெண்ட்ஸ் பண்றாங்களேன்றதுக்காக பண்றாங்களா?
ம் என்ன யார் புரியல?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம்
எப்படின்னா அம்மா தானே, நீ எப்படி சொல்ற, அம்மாவுக்கு வந்து அந்த தோசை கொடுத்து எப்படி இருக்குது அம்மா நீ சாப்பிட்டு பாருமா எப்படி இருக்குன்னு நீ அம்மாவுக்கு தானே கொடுக்குற. அந்த ஒரு பாசத்தை பாக்குறாங்களா? எதுவுமே இல்லை. அதுல எதுவுமே இல்லை.
ம்
நீ எங்க அதுல சாப்பிடுற? அம்மா தானே சாப்பிடுறாங்க.
ம் ம் ம்
அம்மா சாப்பிட்டுட்டு உனக்கு ஊட்டுறாங்க. இதுல என்ன இருக்கு? என்னவோ காணாததை கண்டது, அவங்க வீட்டுல எல்லாம் சோறு சாப்பிடாதது வந்து இங்க வந்து சாப்பிடுதா, ஏமாத்தி சாப்பிடுறதா? எனக்கு ஏன்?
ஆமா ஆமான்னு வச்சுக்கலாம். இது உங்களுக்கான பதில்.
ம் ம் ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோ போறது எதனால, நாலு பேரை வந்து நம்மளை பார்த்து நம்ம லவ் லவ் அன்பு எல்லாத்தையும் பார்த்து, ஆ, எங்க ஃபேமிலியை பார்த்து நாலு பேரை வந்து பரவாயில்ல இவங்க நல்லா வாழ்றாங்க, நம்மளும் வாழ முடியும்னு நினைச்சு
இந்த நானா
ஏய் அவங்க குள்ளு பண்ணிக்கிறாங்கடா, அவங்க ஒன்றும் ஒன்றும் இல்லை. ஆ அவங்க போறாம இப்போ இதுவாக இருக்கிறாங்க, ஒன்றும் ஒன்றும் இல்லை. நம்ம மேலே நம்ம நல்லா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல.
எப்படி இருக்கு நானா? எப்படி இருக்குது நானா? என்ன நீ
எல்லாமே நல்லா இருக்குதுன்னு நான் முன்னாடியே சொல்லிடுவேன் லலிதா.
ம்
இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த பன்னீரோட சேர்த்து சாப்பிட்றேன்ல, அதை வந்து மென்று சாப்பிட்டாதான் அதோட டேஸ்ட் எப்படின்னு தெரியுது. நல்லா இருக்குங்க, உண்மையிலே சூப்பராக இருக்கு. மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வந்து பன்னீர் போட்டு வெஜ் பிரியாணி நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அது சுட சுட. ம்
ம்
நல்லா இருக்கா நானா?
ம் சூப்பராக இருக்கு.
செம்மையா இருக்கு.
ம்
என்னண்ணா
அதெல்லாம் வந்து அந்த காலம். இப்போல்லாம் வந்து இந்த முடியாதவங்களுக்கு பொண்ணு கொடுக்காத மாதிரி இருக்கிறது, அப்புறம் வந்து கால் ஊனமாக இருந்தால் அவனுக்கு பொண்ணு கொடுக்காம இருக்கிறது, பேச்சு வரலன்னா பேச்சு வரலன்னு பொண்ணு கொடுக்காம.
என்னம்மா?
இப்போ வந்து இது வந்து ஜென்ரேஷன் மாற மாற எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க, பரவாயில்ல இவங்களுக்கு கொடுத்தா நல்லா பார்த்துக்கிறாங்க, இவனால முடிகிற வரைக்கும் அவங்க பொண்டாட்டிய புள்ளைய நல்லா பார்த்துக்கிறாங்கன்ட்டு. எங்களை பார்த்து நீங்களும் பாருங்க, நாங்கள் எவ் ஆ நாங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்கோன்னு பாருங்க. மறக்காம கொடுக்காதவங்க பொண்ணு கொடுக்காதவங்க கூட கொடுத்து அவனும் நல்லா வச்சுப்பாங்க. எங்களுக்கும் வாழ்க்கை இருக்கு. நேத்து கிண்டல் பண்ற,
அவ என்ன கிண்டல் பண்ற? மொட்டை அடிச்சுனுக்குறேன்னு கிண்டல்
மொட்டையை பார்த்து பயப்படுறாங்க இவா. ஆ சரி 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 உக்காரு உக்காரு, சரி உக்காரு உக்காரு உக்காரு, ம் சரி உக்காரு, ம் சரி ஓகே.
கிண்டல் பண்றாப்பா, பயப்படப்பா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து வரோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் மூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நானா பாய் சொல்கிறேன், பாய்.
பாய். ஏய் பாய். ஏய் பாய். ஏய் பாய். ஆ நீ மட்டும் சொல்லுடி அப்பா. ஆ.
<laughs>